Welcome my channel. நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னா, cauliflower வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி பக்கோடா அப்படிலாம் பண்ணி பொரிச்சிருப்போம். முழுசாக பொரிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி. வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் நல்ல ஒரு பெரிய ஃப்ரெஷ்ஷான நல்ல ஒரு cauliflower பார்த்து வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நம்மளை அந்த கையில் பிடிப்போம்ல, அந்த கொண்டை மாதிரி இருக்கும்ல, அதை வந்து வெட்டி தள்ளிடாதீங்க. அதுதான் நம்மளுக்கு இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு பார்ட். மித்தபடி அதில் இருக்கக்கூடிய அந்த இலைகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம எப்போவுமே அந்த சுடுதண்ணிலெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் நம்ம பண்ணுவோம். இது இப்போ நம்ம கையில் பிடிச்சிக்கிறப்போ அந்த அழகாக பூச்செண்டு மாதிரி இருக்குல்ல, இந்த கையில் பிடிச்சிருக்கோம்ல, இதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்போ தண்ணி நல்லாமே கொ கொதிச்சிருச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த பூவை வந்து நான் அதில் நீங்கள் கொஞ்சம் நிறையவே தண்ணி வச்சா நான் கீழே சிந்திருமோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக வச்சேன். ஆனால் அதை நான் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் மேலேயே இதை நான் நல்லாவே முழு முழு பூ அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மேலே இதை நான் கொஞ்சம் நல்லாவே வேக வச்சேன். இப்போ நல்லா திருப்பி திருப்பி போட்டு இதை நல்லா வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ இப்படியே இந்த மாவில் நாம் வந்து முக்கணும் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் இருக்கும்போது அந்த மாவு வந்து அதில் ஒழுங்காக நம்மளுக்கு ஒட்டாது, நம்ம எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடும். அதனால் நான் இதை நல்லா ஃபேனில் வந்து இதை நல்லா நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த ஈரத்தை எல்லாம் நல்லா தேங்காய் டவலெல்லாம் இருக்கும்ல, அதில் வச்சு நல்லா அப்படி உலர்த்தி எடுத்துருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் இது இந்த காலிஃப்ளவருக்கு மட்டும் இல்லை, வேறு எதுவுமே நீங்கள் பஜ்ஜி பண்ணும்போது அது வந்து ஈரம் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது பஜ்ஜிக்கு தேவையான மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இது பெரிய பூ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே அதை முக்கிறதுக்கு தேவைப்படுங்கிறதுனால நிறைய எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன அளவுகளை மாற்றிக்கோங்க. நான் கடலை மாவு, அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு, இதில் வந்து பெருஞ்சீரகத்தூள், சின்ன ஜீரகத்தூள், அப்புறமா பெப்பர் பொடி இதில் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். அப்புறம் கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் எடுத்திருக்கேன். அப்புறம் கரம் மசாலா, அப்புறமா உப்பு, இது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம நம்ம ப நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் மாவு அந்த அளவு இருக்கும்ல, இட்லி மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு எண்ணெயில் போடும்போது அது பூவை விட்டு அது பிரிஞ்சு போயிடும் காலிஃப்ளவர்லேருந்து. அதனால் அதை மாவோட பக்குவத்தை வந்து நல்லா கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அந்த கெட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு வந்து கரெக்டான பதத்தில் நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோட கரெக்டான பதம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உள்ள வந்து நம்ம ஒரு சின்ன மெட்டல் ஸ்பூன், நம்ம ஸ்டீல் ஸ்பூன் இருக்குல்ல, அதை வந்து உள்ளே விட்டுட்டு எடுக்கும்போது அந்த ஸ்பூன் தெரியக்கூடாது, அது ஃபுல்லுமே கவர் ஆகிருக்கணும். அதுதான் இதோட கரெக்டான பதம். இது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இப்போது இந்த பூ வந்து நல்லா காஞ்சி அந்த ஈரம் எல்லாமே நல்லா காஞ்சி கரெக்டாக உலர்ந்து போயிருக்கு. இது நம்ம முழுசாக பொரிக்கிறதுனால அந்த நல்லா வேகமாக மாவெல்லாம் உள்ளே இறங்குமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். அதனால நல்லா ஃபோர்க் வச்சு நல்லா அது நல்லா குத்தி குத்தி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நாம் மாவில் முக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஃபுல்லுமே கவர் ஆகுற மாதிரி இருக்கணும். அது மாவு வந்து இது எனக்கு அந்த பிளேட் வந்து கொஞ்சம் விரிஞ்சிருச்சு, அதனால தான். இருந்தாலும் பரவாயில்ல, அதை அழகாக திருப்பி நான் அது ஃபுல்லுமே கவர் ஆகுற மாதிரி நான் அதை நல்லாவே அதை முக்கி ஃபுல்லுமே மாவு எல்லாத்துலேயும் படுற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஃபோர்க்கெல்லாம் வச்சு குத்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம வெந்நிலே ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் போட்டு எடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால இது வேகமாக வேகாது அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்கும் இருக்கும், எனக்குமே இருக்குது. நான் இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி தான் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே நம்ம வித்தியாசம் வித்தியாசமாக ஏதாவது பண்ணி பார்க்கணும். நான் எப்பவும் நிறைய வீடியோஸில் சொல்லுவேன், நம்ம பண்ணுற விஷயம் சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இதை நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அதை வந்து நான் ஊற விட்டுட்டேன். பத்து நிமிஷம் வச்சுட்டேன் அப்படியே நான். அப்போ அந்த இன்னும் அது கொஞ்சம் நல்லா பிடிக்கும்ல, அதுக்காக தான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் மேலவே ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகி நல்லா தயாரான நிலையில் இருக்குது. இந்த நேரத்தில் நாம் வந்து இது போடும்போது ரொம்ப கவனமாக போ போடணும். இன்னொன்று பாத்திரம் வந்து கொஞ்சம் கனமான பாத்திரமாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இது பக்கத்தில் அந்த நம்ம அந்த கையில் அதை நல்லா பிடிச்சிக்கணும், டக்குன்னு உள்ளே விட்டுறாதீங்க. பக்கத்தில் நிற்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நில்லுங்க. இது எடுத்தோன்னே நான் ஃபுல்லுமே அதில் வந்து ஃபுல்லுமே விடலை, ஏன்னா அந்த எண்ணெய் லைட்டாக வெளியில் வந்துருமோ அப்படின்னு பயமாக இருந்துச்சு. அப்புறமா அதை அப்படியே திருப்பி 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 ஃபுல்லுமே எல்லா இடத்துலையும் கவர் ஆகிற மாதிரி அதை நான் படிச்சுட்டே இருந்தேன். அந்த கையில் அந்த பூச்செண்டு மாதிரி அதை பிடிக்கிறது இருக்கிறது, அதனால தான் நான் இதை வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இது கொஞ்சம் நீளமான, சில பூலெல்லாம் ரொம்பவே நீளமாகவே இருக்கும், அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட நான் இது வந்து நம்ம சாதம்லாம் பொரிச்சோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பொரிப்போம்னு நினைக்கிறேன். இது அதை விட கொஞ்சம் கூட நேரம் வச்சுக்கோங்க, ஏன்னா இது நல்லா அப்படியே ஃப்ரை ஆகி வரணும்ல அப்படிங்கிறதுக்காக தான். இன்னும் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஏன் கோழி எல்லாத்தையும் அவ்வளோ பெரிய கோழி அதையே அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு முழுசாக பொரிக்கும் போது ஆஃப்டர் cauliflower பொரிக்க முடியாதா என்ன? இது ரொம்பவே எங்களுக்கு அது எப்படி ரிசல்ட் வரும். இன்னொன்று நான் சொன்ன மாதிரியே அந்த மாவு எதுவுமே பிரிஞ்சு ஓடவே இல்லை இதை விட்டுட்டு, ஏன்னா அதில் எந்த ஈரமுமே இல்லை. நான் அது மாவில் முக்கும்போது அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சில நேரத்தில் அந்த மாவு பிரிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னா அந்த இது நேரம் அந்த பூவில் ஈரம் இருந்துச்சுன்னா அது பிரிஞ்சு ஓடி இருக்கும்.
இன்னொன்று மாவோட பதம் கரெக்டாக இருக்கணும். இப்போது கொஞ்சமும் பிரிஞ்சு ஓடாமல் கரெக்டாக அந்த மாவெல்லாம் அதிலே இருந்து நான் பக்கத்துலேயே நின்று ரொம்ப நேரம் நின்று அதை கஷ்டப்பட்டு நான் பொரிச்சு எடுத்து இப்போ சூப்பராக அது நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இது சாஸ் வேணும்னா ஊற்றிக்கோங்க, நான் இதை சும்மா ஊற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்தேன். இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் என் பொடிசு சாஸ் அப்படின்னா ரொம்ப விரும்புவோம், அதுக்காக தான் இதை நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிஜமாகவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மேலே கொஞ்சம் நல்லா ஸ்கிரிப்பியாகவும் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். நம்ம கோழியெல்லாம் பொரிக்கும் போதுமே அப்படி தானே இருக்கும். மேலே கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.